குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காணும் பொங்கல் வந்து கருநாள் காணும் பொங்கல். நேற்று வந்து கோபூஜை, மாட்டுப் பொங்கல். இன்றைக்கெல்லாம் எருதாட்டம். அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு முடிஞ்சிருச்சு. பாலமேடு, அலங்காநல்லூர்லலாம் ஜல்லிக்கட்டு நடக்கும். இன்றைக்கி வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைய விசேஷங்கள். நாளைய திருமங்கை மன்னன் வேடுபரி, சங்கடகர சதுர்த்தி, திருமழிசையாழ்வார் வந்து ராப்பத்து பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கத்தில் வந்து ராப்பத்து நடந்து கொண்டிருக்கிறது. அழகான ராப்பத்து நடந்து கொண்டிருக்கிறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஹாலிடே. இன்றைக்கி வந்து தை 3ஆம் தேதி உழவர் அரசினர் விடுமுறை. அழகின் அரண் அடக்கம். இன்றைக்கு கருநாள் மாட்டுப்பொங்கல் நாளைக்கு தான். இன்றைக்கு வந்து 3 வியாழன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கருநாள் நல்வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் உங்களைய பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில் தான் வந்துட்டேன், இன்றைக்கி பார்க்கணுன்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஜல்லிக்கட்டெல்லாம் நடக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.